A B C D என்ன எல்கேஜி ஸ்டூடெண்ட் மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களாங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம பார்க்குற கீரையின் பேர் தாங்க இது. ஆமாங்க, இந்த கீரையின் பேர் வந்து abcdkeerai. இதை வந்து தவசிகீரை அப்படின்னு சொல்லுவாங்கங்க. எதனால் இதுக்கு ஏபிசிடின்னு பேர் வந்ததுன்னு பார்த்தா, இந்த கீரையில் வந்து ஏபிசிடிங்கிற விட்டமின்ஸு எல்லாமே இருக்குங்களாங்க. அதுக்காகவே இந்த பேரை வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சில இடங்களில் இதன் பேர் வந்து மல்டி விட்டமின் keerai அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த கீரையை வந்து வளர்க்குறது வந்து ரொம்பவே ஈஸிங்க. குச்சியை உடச்சி சும்மா நட்டு மண்ணில் நட்டு வச்சாலே போதுங்க, செடி வந்துடும். இதோட பூக்களுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்லா குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக அழகாக இருக்குங்க. நல்ல ஒரு சிகப்பு கலரில் அழகாக இருக்கும் பூக்கள். இந்த செடியை வந்து விதைகள் மூலியமாகவுமே உற்பத்தி பண்ணிக்கலாங்கங்க. ஒரு விதைகளை உடைச்சா மூணு நாலு உள்ளார விதைகள் இருக்குங்க ஒரு காயை உடைக்கும்போது. இந்த செடியை வந்து பார்க்குறதுக்கு வந்து அரைநெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரியே தாங்க இருக்கும். காய்களை பார்த்தாலுமே நெல்லிக்காய் மாதிரி தாங்க இருக்கும். இந்த keerai வந்து பொரியலுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. சூப்புலாம் செஞ்சாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம உடம்புக்கு வந்து தேவையான எல்லா சத்துமே இந்த ஒரு கீரையிலேயே கிடச்சிடுங்க. மாடி தோட்டத்துக்கு வளர்க்குறது ஏக்க ஏற்ற ஒரு செடிங்க. அப்புறம் என்னங்க, இந்த செடி வந்து எங்கே கிடைச்சாலும் நம்ம வாங்கி நட வேண்டியது தான். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கங்க.